அ.இ.அ.தி.மு.க.வின் நாற்பத்தி நான்காவது ஆண்டு தொடக்க விழா தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் இன்று கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி, புதுடெல்லி, அந்தமான், மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட பிற மாநிலங்களிலும் கழகத்தின் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி ஆங்காங்கே கழக கொடிகள் ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டன. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் மாபெரும் இயக்கமான அ.இ.அ.தி.மு.க தொடங்கப்பட்டு நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்து இன்று நாற்பத்தி நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இதனையொட்டி சென்னையில் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அமைந்துள்ள அ.இ.அ.தி.மு.க நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்தும் கழகக் கொடி ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கியும் அ.இ.அ.தி.மு.க.வினர் கொண்டாடி வருகின்றனர். சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலை தலைமை கழக வளாகத்தில் அமைந்துள்ள கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கு கழக அவைத்தலைவர் திரு இ மதுசூதனன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்களும் கழக தொண்டர்களும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டம் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய கழகம் சார்பில் வாலாஜாபாத், கருக்குப்பேட்டை, ஏகனாம்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் எம்ஜிஆர் மற்றும் அண்ணா திருவுருவச் சிலைகளுக்கு கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இதேபோல் குன்றத்தூர் ஒன்றிய கழகம் சார்பில் மாங்காடு, படப்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் அம்பத்தூரில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு அ.இ.அ.தி.மு.க.வினர் மாலை அணிவித்தும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். மேலும் அம்பத்தூர் பகுதிக்குட்பட்ட பதிமூன்று வட்டங்களில் கழக கொடி ஏற்றி வைத்தனர். இதேபோல் திருவொற்றியூர் ஒன்றாவது மண்டல அலுவலக வளாகத்தில் பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. கடலூர் கிழக்கு மாவட்டம் கடலூர் நகர கழகம் சார்பில் மஞ்சக்குப்பத்தில் உள்ள எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மாலை அணிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். விழுப்புரம் மாவட்டம் தியாகதுருகம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கு அ.இ.அ.தி.மு.க.வினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. திருச்சி மாநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் கழக அலுவலகம் முன்பு அ.இ.அ.தி.மு.க.வினர் கழக கொடி ஏற்றி வைத்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். பெரம்பலூர் மாவட்ட கழகம் சார்பில் பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் திருவுருவச் சிலைகளுக்கு அ.இ.அ.தி.மு.க.வினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தஞ்சை தெற்கு மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் தஞ்சை ரயிலடியில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு அ.இ.அ.தி.மு.க.வினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். மதுரை மாநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் கழக அலுவலகம் முன்பு கழக கொடியேற்றி வைத்தும் மாவட்ட நீதிமன்றம் முன்பு அமைந்துள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது.
கரூர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் கரூர் வெங்கமேட்டில் உள்ள எம்ஜிஆர் மற்றும் அண்ணா திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து கழகக் கொடியை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்ட கழகம் சார்பில் நாகர்கோவில் வடசேரி சந்திப்பில் உள்ள எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கு அ.இ.அ.தி.மு.க.வினர் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினர். இதேபோல் திருவாரூர், நாகை, வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் புதுச்சேரியிலும் அ.இ.அ.தி.மு.க செயல்படும் கர்நாடகா, அந்தமான், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பிற மாநிலங்களிலும் கழகத்தின் நாற்பத்தி நான்காவது ஆண்டு தொடக்க விழா இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது.